ஆற்று மீன், ஜிலேபி மீன், இந்த மாதிரி மீனுங்களை வந்து நிறைய பேர் வந்து வாங்கி எப்படி க்ளீன் பண்ணுறது, இது வந்து கவுச்சி வாசனை அடிக்கும், சேர் வாசனை அடிக்கும்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து சுத்தமாக எப்படி க்ளீன் பண்ணி இதை வந்து நம்ம ச கடல் மீன் மாதிரி வறுத்து எப்படி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். நான் இந்த மீனை வந்து எப்படி மொதல் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கற்றுக்கங்க, அதுதான் வந்து மெயினான விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி க்ளீன் பண்ணலான்னு. ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஜிலேபி மீன், சென்னை பக்கத்தில் வந்து ஜிலேபின்னு சொல்லுவாங்க, ஊர் பக்கத்தில் வந்து இதை வந்து கெண்டை மீன்னு சொல்கிறாங்க. உயிரோடு இருந்துச்சுங்க, ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க, உயிரோடு இருந்துச்சு. இப்போ தான் வெட்டி வாங்கியிருக்கு. ஒரு கிலோ மீன். இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணோன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆற்று மீனுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த ஒரு சேர் வாசனை மாதிரி வருங்க. கண்டிப்பாக இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணோன்னா கொஞ்சம் வந்து கல் உப்பு வந்து நிறையவே போட்டுக்கணும். கல் உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூளும் நல்லா வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கணுங்க. போட்டுட்டு அடுத்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கோதுமை மாவு. உங்கள் வீட்டில் எந்த மாவு இருக்கோ அதை போட்டுங்க. கோதுமை மாவோ மைதா மாவோ என்ன இருக்கோ அதை போட்டுக்கிட்டு நல்லா இதை வந்து கையை வச்சு உரையணுங்க. நல்லா வந்து இந்த பானையை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி உரையணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் உரையணுங்க. அஞ்சு நிமிஷம் உறைஞ்சிங்கன்னா அதில் உள்ள அந்த ஒரு மாதிரி அந்த சேறு வர மாதிரி குழ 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 குழன்னு உரங்க. இப்படி தாங்க வந்து ஆற்று மீனை வந்து க்ளீன் பண்ணணும். சும்மா லேசாக நீங்கள் கழுவுனீங்கன்னா கண்டிப்பாக குழம்பு வச்சா அந்த ஸ்மெல் வரும். பாருங்கள், லேசாக நம்ம வந்து ஒரு நிமிஷம் தான் கலக்கிட்டு இருப்போம், அதுக்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நான் இந்த மாதிரி நான் ரெண்டு முறை பண்ணுவேங்க. இப்போ இது நல்லா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் உரைச்சிட்டு அப்புறமா நான் வந்து வீடியோ ஆன் பண்ணி காட்டுறேன். நல்லா உரசிட்டேங்க. இப்போ கழுவிட்டு வந்துடலாம். மொதல் தண்ணியிலே பார்த்தீங்களா எவ்வளோ அடாசு வந்திருக்குன்னு, அவ்வளோ அது மேலே இருக்கிற அந்த குழ கொழுப்பு எல்லாமே வந்துடுங்க. அப்புறமா நம்ம வந்து ரெண்டு வாட்டி நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு வாட்டி கழுவிட்டு அப்புறமா மெதுவாக வந்து இந்த இது உள்ளே இருக்கிற குடல்லாம் வந்து நம்ம க்ளீனாக வந்து மெதுவாக எடுத்துக்கலாம். இப்படி மெதுவாக கழுவிட்டு அப்புறமா ஒரு முறை இன்னொரு வாட்டி உப்பு போட்டு உரையணும். நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டேங்க. இப்போ வந்து மறுபடியும் கல் உப்பு மஞ்சளும் போடணும். மறுபடியும் அதே மாதிரி வந்து உராசணுங்க. நல்லா சுத்தமாக போயிடும். அப்படியே கழுவுன பிறகு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு சோப் போட்டு குளிச்சா மாதிரி இருக்கும் மீன். இந்த மாதிரி சேத்து மீன்லாம் வந்து வாங்க மாட்டாங்க, சேத்து மீனுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஜிலேபி மீனுங்க. இது இப்போ மூணாவது முறை உரசி நம்மளுக்கு ரெண்டாவது உப்பு போட்டோம் இல்லைங்களா? இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம், மூணாவது தண்ணி ஊற்றிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு அஞ்சு தண்ணியில் கழுவிட்டேங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து இப்படி விரலால் இப்படி கழுவணும். இப்படி கழுவி இந்த பிளேட்டில் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து கட்டை விரல் வச்சு இப்படி தேய்ச்சி கழுவுனோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நெஞ்ச உள் பக்கத்தில் குடல் பகுதியில் இருக்கிறதெல்லாம் வந்து அழகாக வந்துடுங்க. சுத்தமாக இப்படி இப்படி கட்டை விரல் வச்சு தேய்ச்சோம்னா நம்மளுக்கு உள்ளே இருக்கிற அந்த கருப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துடும். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு முறை கழுவுனா போதும். பாருங்கள், நம்ம கட்டை விரல் வச்சு தேய்க்கும்போது அந்த கருப்புலாம் வருது பாருங்கள். வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணும் உள்ளே. இப்படி செஞ்சால் மட்டும்தாங்க அந்த மீன் வந்து நம்மளுக்கு சூ சூப்பராக நம்மளுக்கு வந்து வஞ்சர மீன் டேஸ்ட்டில் வந்து நம்மளை வந்து செய்யலாங்க. இது மஞ்சர வஞ்சர மீன் வறுத்தா என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்படி க்ளீன் பண்ணால் மட்டும்தான் அந்த மாதிரி டேஸ்ட்டில் செய்ய முடியும். இந்த மீனில் அது பாருங்கள், இந்த இடத்துல உள் பகுதியில் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம அப்படி கை வச்சு தேய்க்கும்போது எப்படி இந்த கடமாலை வந்து ஒரு கருப்பு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இது. அப்படி கை வச்சு தேய்க்கும்போது நம்மளுக்கு இது பாருங்கள் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு ஆகிடும். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஆறு தண்ணியில் கழுவி எவ்வளோ அழுக்கு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு முறை கழுவிடலாம். அவ்வளோதாங்க. நான் வந்து ஏழு தண்ணியில் கழுவிட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஏழு தண்ணியில் கழுவுனதுனால நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணால் மட்டும்தாங்க இந்த மீன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இது வந்து ரொம்ப கவுச்சி அடிக்கும்னு சொல்லிட்டு இந்த ஜிலேபி மீன் வாங்க மாட்டாங்க. இது ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க இந்த மீனுக்கு. சென்னையில் வந்து ஜிலேபிங்க, ஊர் பக்கம் வந்து கெண்டை மீனுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி ஒரு முறை வந்து குழம்பு வச்சு பாருங்கள். நீங்கள் வஞ்சரம் வாங்காமல் இதையே வாங்குவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், புது மீன் அவ்வளோ ரத்தமாக இருந்தது. ரத்தமே இருக்கக்கூடாது. தண்ணி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருந்தால் மட்டும்தான். அதே மாதிரி மீன் வாங்கின உடனே வந்து ஒரு இந்த மாதிரி க்ளீன் பண்ண உடனே வந்து நமக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சிடணும். அப்படியே வந்து வச்சுலாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிலாம் வச்சுட்டுலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. டக்குன்னு நம்ம வந்து வச்சிட்டோம்னா இன்னுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா லைட்டாக வந்து கசப்பு தன்மை வரும். இதெல்லாம் வச்சுலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
அவ்வளோதாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மீன்லாம் வந்து பிகினர்ஸுக்கு வந்து கழுவ தெரியாது. சின்ன வயசு பசங்களாம் வந்து எப்படி கழுவ தெரியாமல் அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே வந்து லேசாக அலசிட்டு குழம்பு வைப்பாங்க. ஆனால் குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் மீனை கழுவுற பக்குவத்தில் தான் குழம்பு டேஸ்ட்டு இருக்குது. சரி, இந்த வீடு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.